அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் இரண்டாவது சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை அன்று வரக்கூடிய ekadhashi, இந்திர ekadhashi அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பித்ருக்களுடைய தோஷங்களை போக்கக்கூடிய ekadhashi அப்படின்னு இதுக்கு பேர். ஸோ இந்த ekadhashi அன்னைக்கு நம்ம என்ன பண்ணால் பித்ருக்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். எல்லா ஏகாதசியுமே முக்கியமானது தான் அப்படின்னாலும் புரட்டாசி மாத தேய்பிரையில் வர்ற இந்த மகாலய பட்ச காலத்தில் வர்ற ekadhashi ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை தரக்கூடியதுங்க. அவர்களின் பாவங்களை போக்கி வைகுண்ட பதவியை அடைய வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த மகாலய பட்ச இந்திர ekadhashi அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம எப்படி வழிபட்டால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுடைய நிறைவான ஆசையும் பெருமாளின் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையை பின்பற்றி இந்த ekadhashi விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ekadhashi விரதங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தலையாய புண்ணிய பலனை தரக்கூடியது இந்த இந்திர ekadhashi அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் இந்த இந்திர ekadhashi விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய 7 தலைமுறை முன்னோர்களும் மோட்சத்தை அடைவாங்க அப்படின்னு பத்ம புராணம் சொல்லுதுங்க. இது பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுதலை தருகின்றது. இந்த இந்திர ஏகாதசியில் நாம் என்ன செய்தால் நம்முடைய பித்ருக்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின பதிவில் தான் நம்ம இப்போ இருக்கோம். மகாலய அமாவாசை காலத்தில் வர்ற இந்த ekadhashi அப்படிங்கிறதால புரட்டாசி மாத தேய்பிரையில் வரும் ekadhashi ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு இந்த இந்திர ekadhashi செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமையான நாளை வருகின்றது. இது புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையுடன் இணைந்து வருவதால் நாம் செய்யும் வழிபாடுகள், பூஜைகள், தானங்கள் ஆகியவை பெருமாளின் அருளையும் முன்னோர்களின் ஆசையையும் பெற்றுத்தந்து நம்முடைய துன்பங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு இந்திர ekadhashi இது. நம்ம நாளைக்கு என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திர ekadhashi அன்னைக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம், பிண்ட தானம் எல்லாத்தையும் செஞ்சதுங்களுக்கு மோட்சம் கிடைப்பதுடன் அவங்களுக்கு வைகுண்டத்திலும் இடம் கிடைக்கும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய், பால், தயிர், தானியங்கள் இதை தானமாக நம்ம அளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக இல்லாதவங்களுக்கு தானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப அது முக்கியம். இது முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தருங்க. இதனால் வாழ்வின் மகிழ்ச்சி, செல்வம், வளர்ச்சி, ஆரோக்கியம் இவை எல்லாமே மேம்படும். இந்த இந்திர ஏகாதசியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருந்து தானம் அளிக்கிறதோட மிக மிக முக்கியமானது சிரார்த்த கர்மாக்கள், தர்ப்பணங்கள் இது எல்லாத்தையும் தரணும். இதுவே முன்னோர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடை செய்யும். அதனால முன்னோர்களின் மகிழ்விப்பதற்கான காரியங்களை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்த நாளில் கொடுக்கும் தானங்கள் முன்னோர்களின் பெயரை சொல்லி வழங்கப்பட வேணுங்க. அவர்களின் பெருமாள் திருவடிகளை அடைந்து மோட்சத்தை பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு தானங்களையும் தர்ப்பணங்களையும் செய்யணும்.
அப்படி செய்வதால் முன்னோர்களின் மனம் மகிழ்ச்சி அடையும், அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பித்ருக்களுக்கு மோட்சம் கிடைக்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திர ஏகாதசி நாளில் நெல்லிக்காய், துளசி, அசோக மரம், சந்தனம் அல்லது அரச மரத்தை நட்டு பெருமாளின் அருள் கிடைக்க நம்ம மனசார வேண்டிக்கலாம். இவை அனைத்துமே பெருமாளும் மகாலட்சுமியும் வாசம் செய்யும் அவர்களுக்கு விருப்பமான இடங்களாக சொல்லப்படுது. அதனால் இந்த மரங்களை நட்டு இவற்றிற்கு தண்ணீர் ஊற்றுவதால் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொருளாதார கஷ்டங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கும். துளசி, நெல்லிக்காய் போன்ற செடிகள் புண்ணிய பலன்களை தரக்கூடியவை. அதனால் அவைகளை நடும்பொழுது நம்முடைய பல தலைமுறை பாவங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட பித்ருக்கள் மனம் மகிழ இந்த இந்திர ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து புனித நீராடிட்டு பித்ருக்களை மனதார நினைத்து தியானம் செஞ்சுக்கோங்க. அவர்களுக்கு பிண்டதானம், தர்ப்பணம் அல்லது சிரார்த்த காரியங்களை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஏகாதசி விரதத்தை நீங்கள் துவங்கணும். பகல் வேளையில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைங்க. இல்லாதவங்களுக்கு வேண்டிய உதவிகள், தானங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப உசிதம். உன் புண்ணியமான பலன்களை தரும். இதனால் நமக்கு தெரிந்த முன்னோர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு முந்தைய தலைமுறையான முன்னோர்களும் மனம் மகிழ்வார்கள் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.